தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் சனிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் சித்தாபுதூர் வி கே கே மேனன் சாலையில் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் அவர்கள் தலைமை தாங்கி கண்டன உரையாற்றினார். முன்னாள் அமைச்சர், கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் பொன் முத்துராமலிங்கம், முனைவர் கணபதி ராஜ்குமார் எம்பி, கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் ஆகியோர் கண்டன உரை ஆற்றினார்கள். மாநகர் மாவட்ட திமுக துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, கல்பனா செந்தில், பொருளாளர் எஸ் எம் பி முருகன் ஆகியோர் முன்னிலையில் பீளமேடு பகுதி இரண்டு மா நாகராஜ் வரவேற்புரையில் நடைபெற்ற இக்கண்டன கூட்டத்தில் தலைமை கழக நிர்வாகிகள் பி நாச்சிமுத்து, வழக்கறிஞர் கே எம் தண்டபாணி, ஆ தமிழ்மறை, நா Murugavel, L P F Tamilselvan, mayor K Ranganayaki, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் வே பாலசுப்ரமணியன், ஆனந்த்குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் ரா மணிகண்டன், நோயல் செல்வம், ஆடிட்டர் சசிகுமார், வே நா உதயகுமார், மு மாசா முருகன், மா மகுடபதி, கார்த்திகேயன், சரஸ்வதி புஷ்பராஜ், தங்கம் சந்திரசேகர், பகுதி செயலாளர்கள் எஸ் எம் சாமி, மு சிவா, துரை செந்தமிழ் செல்வன், ரா சேரலாதன், வ மா சண்முகசுந்தரம், ஆர் எம் சேதுராமன், ப பசுபதி, மார்க்கெட் எம் மனோகரன், லோகி என்கிற Loganathan, Anjugam M Palaniappan, K M Ravi, V M Krishnaraj, Bharani K Bhagyaraj, மாநகராட்சி மண்டல தலைவர்கள் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், மீனா லோகு, கே ஏ தெய்வயானை தமிழ்மறை, நிலைக்குழு தலைவர்கள் பே மாரிச்செல்வன், சாந்தி முருகன், அறங்காவலர் குழு தலைவர்கள் மெட்டல் ராஜா என்கிற ராஜாமணி, சு தனபால், வட்டக்கழக செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள், பி எல் ஏ டூ பாக முகவர்கள், கழக தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் நாற்பத்தி எட்டாவது வட்டக்கழக செயலாளர் மு சசிகுமார் நன்றி கூறினார்.
மோடி அரசு தமிழ்நாட்டில் வந்து கடந்த பத்தாண்டு காலமாக ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பதிமா பதினான்காம் ஆண்டு முதன் முதலாக வந்து அவர் பிரதமராக வந்தார் மோடி அவர்கள். அன்றைய காலகட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து மோடி அவர்கள் பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து வருகின்றது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்முடைய தமிழ்நாட்டை வஞ்சித்து வருகின்ற இந்த மோடி அரசை கண்டித்து இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் மத்திய பட்ஜெட்டில் இடம்பெறாததை தமிழ்நாடு என்ற அந்த பெயர் கூட இடம்பெறவில்லை. ஆகவேதான் இந்த பொதுக்கூட்டம் இன்றைக்கு கண்டன பொதுக்கூட்டமாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய மக்களுடைய கண்டன குரல் மத்தியிலே ஒலிக்க வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டம் நடந்துட்டு இருக்குது.
எங்களுக்கு வந்து அவ்வளவு பயமாக இருக்கிறது. மிகவும் கவனமாக நாங்கள் வந்து ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏன் என்று கேட்டால் நமக்கு வர வேண்டியது எதுவுமே வர்றதில்லை. சர்வ சிக்ஷா அபியான்னு சொல்லி நமக்கெல்லாம் வந்து எல்லா மாநில மாநிலத்துக்கும் கல்விக்கு நமக்கு ஒதுக்கீடு கொடுப்பாங்க. அதை இந்த தடவை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கவே சிரமப்படக்கூடிய சூழ்நிலையில் தான் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படி எல்லா விதத்திலும் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? நாம் அவர்கள் வழியில் வர வேண்டும், அவர்கள் குறுக்கு வழியிலே இங்கே வந்து ஆட்சியை பிடிக்க வேண்டும் மாநிலத்தில் என்பதுதான் அவர்களுடைய ஒரே கனவு.
இந்தியாவினுடைய எல்கை என்பது இந்தியாவில் உள்ளடக்கிய மாநிலங்களுடைய எல்கையும் நேரடியாக மத்திய அரசினுடைய நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய யூனியன் ஸ்டேட்ஸ்.
அதுபோன்று இதுதான் எதிரிகளாக அமைந்திருக்கிறது. இவை இப்படிப்பட்ட ஒரு இந்திய அமைப்பில் நாடாளுமன்றத்திலே நிதிநிலை அறிக்கையில் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் பாரபட்சம் இல்லாமல் நீதி வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்திய அரசியல் சட்டத்தினுடைய முன்னுரை, preamble of the constitution, justice, social, economic and political. இந்திய அரசியல் சட்டத்தினுடைய முகவுரை என்ன சொல்லுகிறது? We the people of India, having solemnly resolved to constitute India as sovereign, secular, socialist, democratic republic and to secure its citizens justice, social, economic and political. இது ஏன் சொல்றேன்னா, நமக்கு நீதி ஒன்றிய அரசால் சமூக நீதியும் வழங்கப்பட வேண்டும், பொருளாதார நீதியும் வழங்கப்பட வேண்டும், அரசியல் நீதியும் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த தொலைநோக்கு அடிப்படையிலே தான் இந்திய அரசியல் சட்டம் வார்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே பிரமாண வாக்குமூலம் எடுத்து பிரதம அமைச்சராக இருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களும் எங்களுக்கு உரிய நீதி அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் வழங்கி ஆக வேண்டும். இது கட்டாயம் அவசியம். அதிலே பிறழ்வு ஏற்படுகிற பொழுது நாடாளுமன்ற ஒருதலை பட்சமாக எங்களுக்கு நிதி ஒதுக்குவதிலே பாரபட்சம் காட்டுமே ஆனால் அதை கேட்கின்ற உரிமையும் கண்டிக்கின்ற உரிமையும் தமிழ்நாட்டுக்கு உண்டு. திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் நம்முடைய தளபதியாருக்கு உண்டு என்பதை அரசியல் சட்ட ரீதியாக உங்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காகத்தான் இதை குறிப்பிட்டேன்.